மக்களின் நீதிபதி. நீதிபதி பிராங்க் அவர்களின் வாழ்க்கை வரலாறு கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளாக புரோவிடன்ஸ் முனிசிபல் நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி பிராங்க் கேப்ரியோ நீதித்துறையில் இரக்கம் மற்றும் மனித நேயத்தின் உலகளாவிய சின்னமாக விளங்கினார். அவர் நீதிமன்றத்தில் ஒரு கனிவான முகத்தைக் காட்டினார். போக்குவரத்து விதிமீறல்களுக்காக மக்களை வெறுமனே தண்டிப்பதற்குப் பதிலாக அந்தச் சூழ்நிலையை அனைவருக்கும் இரக்கத்தை கற்றுக் கொடுக்க பயன்படுத்திக் கொண்டார். கடந்த ஆகஸ்ட் 20, 2025 அன்று தனது 88வது வயதில் கணைய புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அவர் காலமானார் என்றாலும், அவரது கருணை மற்றும் இரக்க குணத்தை இன்றளவும் உலகம் முழுவதும் எண்ணற்ற மக்களால் போற்றி பாராட்டப்படுகிறது. 1936ஆம் ஆண்டில் ரோட் தீவின் புரோவிடன்ஸ் நகரின் ஃபெட்ரல் ஹில் பகுதியில் குடியேறிய இத்தாலிய பெற்றோருக்குப் பிறந்த பிராங்க் கேப்ரியோவின் வளர்ப்பு கடின உழைப்பு மற்றும் சமூகத்தின் மதிப்புகளில் ஊறியது. அவரது தந்தை ஆண்டோனியோ 5ஆம் வகுப்பு மட்டுமே படித்தவர் மற்றும் பழ வியாபாரியாகவும் பால் விநியோகிப்பவராகவும் பணியாற்றினார். இளம் கேப்ரியோ ஷூக்களை பாலிஷ் செய்தும் பாத்திரங்கள் கழுவியும் குடும்பத்திற்கு பங்களித்தார். உழைக்கும் வர்க்க வாழ்க்கையின் போராட்டங்களுக்கு ஆரம்ப காலத்தில் வெளிப்பட்டதே அவரது நீதித்துறை தத்துவத்தில் ஆழ்ந்த தாக்கத்தை ஏற்படுத்தியது. நீதிமன்றத்தில் தனது நீண்டகால பதவிக்காலத்திற்கு முன்பு கேப்ரியோ ஒரு அர்ப்பணிப்புள்ள கல்வியாளராக இருந்தார். புரோவிடன்ஸில் உள்ள ஹோப் உயர்நிலைப் பள்ளியில் அமெரிக்க அரசாங்கத்தைப் பற்றி கற்பித்தார். அதே நேரத்தில் அவர் இரவு நேரத்தில் சஃபோல்க் பல்கலைக்கழக சட்டப்பள்ளியில் பயின்று சட்டப்பட்டத்தை பெற்றார். புரோவிடன்ஸ் நகர சபையில் பணியாற்றியதும் ரோட்தீவு உயர்கல்வி ஆளுநர்கள் குழுவின் தலைவராக இருந்ததும் பொது சேவைக்கான அவரது அர்ப்பணிப்பை ஆரம்பத்திலேயே வெளிப்படுத்தியது. 1985ஆம் ஆண்டில் புரோவிடன்ஸ் முனிசிபல் நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்ட கேப்ரியோவின் நீதிமன்ற நடவடிக்கைகள் உள்ளூரில் ஒளிபரப்பத் தொடங்கின. இருப்பினும் சமூக ஊடகங்களின் வருகையுடன் காட் இன் புரோவிடன்ஸ் நிகழ்ச்சியில் பிரதிவாதிகளுடனான அவரது இரக்கமுள்ள மற்றும் பெரும்பாலும் நகைச்சுவையான தொடர்புகள் வைரலாகி உலகளவில் பில்லியன் கணக்கான பார்வைகளைப் பெற்றன. தேசிய அளவில் ஒளிபரப்பப்பட்ட இந்த நிகழ்ச்சி மோதல் நிறைந்த நீதிமன்ற நாடகங்களுக்கு முற்றிலும் மாறுபட்டதாக இருந்தது. வழக்குகளுக்குப் பின்னால் உள்ள கதைகளைக் கேட்கும் ஒரு நீதிபதியைக் காட்டியது. அவரது நீதித்துறை வாழ்க்கைக்கு முன்பு நீதிபதி கேப்ரியோ ஒரு உயர்நிலைப் பள்ளி அரசாங்க ஆசிரியராக இருந்தார். இந்த பின்னணி நீதிமன்றத்தில் அவரது பொறுமையான மற்றும் விளக்கமான அணுகுமுறையில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். அங்கு அவர் பிரதிவாதிகளுக்கு சட்டத்தைப் பற்றியும் தனது முடிவுகளுக்கான காரணத்தையும் விளக்க நேரம் எடுத்துக்கொண்டார்.
60 ஆண்டுகளுக்கும் மேலாக தனது மனைவி ஜாய்ஸை மணந்த நீதிபதி கேப்ரியோ 5 பிள்ளைகளின் அர்ப்பணிப்புள்ள தந்தை, 7 பேர குழந்தைகளின் தாத்தா மற்றும் 2 கொள்ளுப்பேர குழந்தைகளின் கொள்ளுத்தாத்தா ஆவார். குடும்பத்துடனான இந்த ஆழமான தொடர்பு அவரது நீதிமன்றத்தில் பெற்றோர்கள் மற்றும் குழந்தைகளுடனான அவரது தொடர்புகளில் அடிக்கடி வெளிப்பட்டது. நீதிபதி கேப்ரியோ தனது வாழ்நாள் முழுவதும் தனது புரோவிடன்ஸ் சமூகத்துடன் ஆழமாக இணைந்திருந்தார். ரோட்தீவு மாணவர்கள் சட்ட சேவைகள் மற்றும் கல்வியை அணுகுவதற்காக தனது தந்தையின் பேரில் கல்வி உதவித்தொகை நிதிகளை நிறுவினார். ஒரு உள்ளூர் நகராட்சி நீதிமன்றத்திற்கு தலைமை தாங்கினாலும் நீதிபதி கேப்ரியோவின் செல்வாக்கு உலகளாவியதாக இருந்தது. அவரது வீடியோக்கள் வெவ்வேறு கலாச்சாரங்களைச் சேர்ந்த பார்வையாளர்களிடம் எதிரொலித்து அவரது புரோவிடன்ஸ் நீதிமன்றத்தை மனிதாபிமான நீதியின் உலகளாவிய சின்னமாக மாற்றியது. அவரை சர்வதேச புகழுக்கு உயர்த்திய ஆரம்ப காணொளி ஒரு நேரடியான பார்க்கிங் டிக்கெட் வழக்கைக் கொண்டிருந்தது. அதன் பரவலான ஈர்ப்பு மிகவும் இரக்கமுள்ள நீதி அமைப்புக்கான ஒரு கூட்டு விருப்பத்தை வெளிப்படுத்தியது. நீதிபதி கேப்ரியோவின் சிறிய போக்குவரத்து மீறல்கள் மீதான தீர்ப்புகள் சட்டப்பூர்வ முன்னுதாரணங்களை கொண்டிருக்காவிட்டாலும் அவை சக்தி வாய்ந்த சமூக மற்றும் உணர்ச்சிபூர்வமான அடையாளங்களை உருவாக்கின. அவரது தீர்ப்புகள் சட்டத்தின் எழுத்தை விட அதன் உணர்வைப் பற்றியதாக இருந்தன. தண்டனையை விட புரிதலுக்கும் மறுவாழ்வுக்கும் முன்னுரிமை அளித்தன. அவர் அருளிய சிறப்பு வாய்ந்த ஒரு சில முக்கிய வழக்குகளை பற்றி பார்ப்போம். மிகவும் உருக்கமான மற்றும் பரவலாக பரவிய ஒரு வழக்கில் ஒரு பெண் செலுத்தப்படாத டிக்கெட்டுகள் மற்றும் அபராதங்களுடன் நீதிபதி கேப்ரியோ முன் ஆஜரானார். அவரது உணர்ச்சிகரமான சாட்சியத்தின் மூலம் அவரது மகன் சமீபத்தில் கொல்லப்பட்டதையும் அவர் நாட்டில் இருந்து வெளியேற்றப்படலாம் என்ற அச்சத்திலும் மற்றும் பிற கஷ்டங்களையும் எதிர்கொள்கிறார் என்பதை அவர் அறிந்து கொண்டார். அவரது மகத்தான தனிப்பட்ட துயரத்தை உணர்ந்து நீதிபதி கேப்ரியோ அவரது அனைத்து டிக்கெட்டுகளையும் தள்ளுபடி செய்தார். இது நீதி என்பது இரக்கத்துடன் இருக்க வேண்டும் என்ற அவரது நம்பிக்கையின் சக்தி வாய்ந்த நிரூபணமாகும். இந்த கருணைச் செயல் மில்லியன் கணக்கானவர்களிடம் எதிரொலித்தது. வழக்குக் கோப்புக்குப் பின்னால் உள்ள மனிதரைக் காணக்கூடிய ஒரு நீதி அமைப்பைக் காட்டியது. மற்றும் ஒரு வழக்கில் பல மறக்க முடியாத சந்தர்ப்பங்களில் நீதிபதி கேப்ரியோ பிரதிவாதிகளின் குழந்தைகளை தங்கள் பெற்றோரின் போக்குவரத்து விதிமீறலின் முடிவை தீர்மானிக்க உதவுவதற்காக நீதிமன்ற மேடைக்கு அழைப்பார். ஒரு குழந்தை தங்கள் பெற்றோர் குற்றவாளியா அல்லது நியாயமான தண்டனை என்னவாக இருக்கும் என்று கேட்பதன் மூலம் அவர் அன்பான மற்றும் நகைச்சுவையான தருணங்களை உருவாக்கியது மட்டுமல்லாமல் நேர்மை மற்றும் விளைவுகள் பற்றிய ஒரு பாடத்தை மென்மையான, புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் வழங்கினார். இந்த தொடர்புகள் அவரது தனித்துவமான நீதித்துறை பாணியின் அடையாளமாக மாறியது.
மற்றுமொரு வழக்கில் ரோட் தீவு இராணுவ தேசிய காவலரின் பெருமைமிக்க வீரரான நீதிபதி கேப்ரியோ தனது நீதிமன்றத்தில் ஆஜரான சக வீரர்களிடம் தொடர்ந்து ஆழ்ந்த மரியாதையையும் சகிப்புத்தன்மையையும் காட்டினார். ஒரு குறிப்பிடத்தக்க வழக்கில் பல வீரர்கள் எதிர்கொள்ளும் விரக்திகளையும் சவால்களையும் வெளிப்படுத்திய வியட்நாம் வீரர் ஒருவருக்கான டிக்கெட்டை அவர் தள்ளுபடி செய்தார். கேப்ரியோ அடிக்கடி அவர்களின் சேவைக்கு நன்றி தெரிவிக்க நேரம் எடுத்துக் கொண்டார். ஒரு எளிய போக்குவரத்து வழக்கை அங்கீகாரம் மற்றும் நன்றியின் தருணமாக மாற்றினார். மற்றுமொரு வழக்கில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட தனது 63 வயது மகனை இரத்தப் பரிசோதனைக்கு அழைத்துச் செல்லும்போது வேகமாகச் சென்றதற்காக 96 வயது முதியவருக்கு டிக்கெட் வழங்கப்பட்டது. நீதிபதி கேப்ரியோ அந்த மனிதனின் கதையைக் கேட்டு ஒரு தந்தையாக அவரது அர்ப்பணிப்பால் ஈர்க்கப்பட்டு வழக்கை தள்ளுபடி செய்தார். இந்த தீர்ப்பு ஒரு மீறலை மட்டும் பார்க்காமல் ஒரு சூழ்நிலையின் பின்னணியை பார்க்கும் அவரது தத்துவத்தை எடுத்துக்காட்டியது. மற்றுமொரு வழக்கில் சிவப்பு விளக்கை மீறியதற்காக டிக்கெட் பெற்ற ஒரு பெண் சம்பந்தப்பட்ட வழக்கில் நீதிபதி கேப்ரியோ சூழ்நிலைகளை ஆராய்ந்தார். அவர் ஒரு மதுபான விடுதிப் பணியாளர் என்றும் இரவு பணிக்குப் பிறகு வீட்டிற்கு அவசரமாகச் சென்றதாகவும் அறிந்தார். அவரது நிலையை புரிந்து கொண்ட பிறகு அவர் டிக்கெட்டை தள்ளுபடி செய்தார். ஆனால் சேவைத்துறையில் பணிபுரிபவர்களிடம் கருணையுடன் இருக்குமாறு மக்களை பகிரங்கமாக வலியுறுத்த இந்த வாய்ப்பை பயன்படுத்தினார். இது பரந்த சமூகச் சூழலைக் காணும் மற்றும் நீதிமன்றத்திற்கு அப்பால் புரிதலுக்கும் இரக்கத்திற்கும் வாதிடுவதற்கு தனது தளத்தை பயன்படுத்தும் அவரது திறனை வெளிப்படுத்தியது. நீதிபதி பிராங்க் கேப்ரியோவின் கருணை, நகைச்சுவை மற்றும் அசைக்க முடியாத நம்பிக்கை மூலம் அவர் தனது புரோவிடன்ஸ் நீதிமன்றத்தை ஒரு உலகளாவிய வகுப்பறையாக மாற்றினார். சட்டத்திற்கு ஒரு இரக்கமுள்ள மற்றும் புரிந்து கொள்ளும் அணுகுமுறையின் ஆழ்ந்த தாக்கத்தை உலகுக்கு நினைவூட்டினார். மொத்தத்தில் சட்டங்களினால் மட்டுமே நீதியை நிலைநாட்ட முடியும் என்பதையும் தாண்டி நல்ல மனித நேயத்தாலும் நீதி பரிபாலனம் செய்ய முடியும் என்று இந்த உலகத்திற்கு ஒரு அரிய எடுத்துக்காட்டாக வாழ்ந்து சென்றிருக்கிறார் நீதிபதி பிராங்க் கேப்ரியோ.
மேலும் இது போன்ற அன்றாட சட்ட செய்திகளை தெரிந்து கொள்ள Lex Talks YouTube சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற செய்திகள் உங்களுக்கு தொடர்ந்து வர பெல் ஐகானை அழுத்தவும். நன்றி, வணக்கம்.